ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தயார் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. பச்சை பயிறு சாதம் தாங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் பாஸ்மதி ரைஸாக இருந்தால் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் நார்மல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துக்கலாம். ஒரு கப் ரைஸுக்கு அரை கப் பச்சை பயிருங்க. இதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ நம்ம அரிசியும் பருப்பையும் சேர்த்து ஒன்றா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாங்க. பச்சை பயிரும் அரிசியும் ஒரு அரை மணி நேரம் ஊறுச்சுன்னா சாஃப்டாக வெந்து வந்துடும் சீக்கிரம். அதுக்காக தாங்க ஊற வச்சுக்கலாம். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சிடலாங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதோட ஒரு அள ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டருங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனேயுமே கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேமே சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்க்கு சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயத்தை லேசாக வதக்கிக்கலாம். ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடை தட்டி வச்சுருந்தேங்க, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வதங்கவும் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் கரைய ஆரம்பிக்கணுங்க, அது வரையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போட விருப்பம் இல்லைன்னா தனி மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு நல்லா வாசமாக ஜம்முன்னு இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி அளவு படி ஊற்ற போகிறோம். ஒரு கப் அரிசி அரை கப்பு பருப்புன்னு எடுத்தோம் இல்லையா? இப்போ மொத்தம் ஒன்றரை கப்பு, நான் மூணு கப் தண்ணி விட்டுருக்கேன்.
உங்களோட அரிசிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரவுமே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரிசியும் பச்சை பயிரையும் இப்போ இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. மூடி போட்டு விசில் வச்சாச்சுன்னா ஒரு மூணு விசில் வச்சாச்சுன்னா சாப்பாடு ரெடி ஆயிரும். இந்த பக்கம் அதுக்கு பக்காவான காம்பினேஷனான உருளைக்கிழங்கு வறுவல் தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடுகு உளுந்து எல்லாம் தாளிச்சுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயத்தையும் இதோடு ஆட் பண்ணிக்கிறேன். தட்டி வச்ச நாலு வெள்ளைப்பூடை இதோடு சேர்த்துக்கலாம். அஸ் யூஷுவல் எல்லாருமே செய்கிற மாதிரி உருளைக்கிழங்கு வறுவல் ஈஸியாக சட்டுன்னு ரெடி ஆயிருங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு காம்போ இருக்கவே இருக்காதுங்க. ஒன் பாட் ரைஸுக்கு உருளைக்கிழங்கு வறுவல்னால் குழந்தைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி உருளைக்கிழங்கு வதங்கவும் உப்பு மிளகாய்த்தூள் போட்டோம்னா ஈஸியான வறுவல் ரெடிங்க. இந்த பக்கம் மூணு விசில் வந்தோடனே குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்குங்க. பச்சை பயிரும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு பச்சை பயிறு சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பர் காம்போவாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.